இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை பார்க்கலாம். இன்று மங்களகரமான சோபகிருத வருடம் பங்குனி மாதம் இருபத்தொன்பதாம் நாள் வியாழக்கிழமை பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய திதி இன்று இரவு ஏழு ஏழு மணி வரை திருதியை திதி, அதன் பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பம். இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஆறு பதினாறு வரை பரணி நட்சத்திரம், அதன் பின்பு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பம். இன்றைய யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்று என்னென்ன செயல்களை மேற்கொள்ளலாம் என்று பிறகு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நமது அம்மா என் தெய்வம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்க. புதிதாக பார்க்குற நண்பர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்திட்டு அதை ஆல்னு கொடுத்துங்க. அப்படி கொடுத்தா தான் நம்ம எப்போல்லாம் வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோமோ அப்போல்லாம் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக மொபைலில் டான் டான் வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்று நிலத்தை தோண்டுவதற்கு மிக சிறந்த நாள். கடன்களை அடைப்பதற்கு மிக சிறந்த ஏற்ற நாள். மருந்து உண்ணுவதற்கு உகந்த நாள். சிலம்பாட்டம் கற்றுக்கொள்வதற்கு நல்ல நாள். இந்த இத்தகைய செயல்களெல்லாம் செய்து பயனடையுங்கள். அதே போல் இன்று கோவில்களில் என்னென்ன சிறப்புகள் என்று பார்க்கலாம். திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் ஆகிய தலங்களில் இன்று ஸ்ரீ முருகப்பெருமான் வாகனத்தில் புறப்பாடு. திருப்பதி ஏழுமலையான் புஷ்பாங்கி சேவை இன்று நடைபெறுகிறது. இன்று வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் இன்று முருகரை வழிபட தடைகள் அனைத்தும் நீங்கி அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். இன்று கிருத்திகை விரதம் மேற்கொள்ள சிறந்த நாள். இன்றைய நல்ல நேரங்களை பற்றி பார்க்கலாம். இன்று காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நல்ல நேரம். மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு முப்பது மணி வரை நல்ல நேரங்கள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்று வளர்பிறை கீழ்நோக்கு நாள். இன்று சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். இன்றைய சிறப்பு ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இன்று உலக பார்க்கின்சன் தினமாக கொண்டாடப்படுகிறது. தேசிய பாதுகாப்பு தாய்மை தினமாக கொண்டாடப்படுகிறது. தேசிய செல்ல பிராணிகள் தினமாகவும் இன்று கொண்டாடப்படுகிறது. இது போன்ற பல சிறப்புகளுடைய நாளாக இன்றைய தினம் விளங்குகிறது. இந்த தகவலெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து அம்மா என் தெய்வம் சேனலோடும் வெள்ளக்கட்டி செல்லம் சேனலோடும் நமது வீடு வாசல் கோலம் சேனலோடும் என்றும் இணைந்திருங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.